தேவதைகள், ஏஞ்சல்ஸ் அப்படிம்பாங்க. எனக்கு தேவதைகள்லாம் உதவி செய்வாங்க அப்படிம்பாங்க. ஏஞ்சல்ஸ் எல்லாம் உதவி செய்வாங்க. அது யாரு? அந்த தேவதையெல்லாம் யாருன்னு பார்க்கலாங்க. மத வழிபாட்டு தலங்கள். இப்போ நம்ம வீட்டில் பாத்ரூம் இருக்குன்னா அங்கே பாத்ரூம்க்கு என்னென்ன பண்ணால் வேணுமோ அதானே வச்சுருப்போம். அங்கே சீரகம், கடுகு, வெந்தயம் வச்சுருப்போமா? வீரத்துக்கு இறைவனுக்கு வேற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும், வேற ஒரு உணவுகள் இருக்கும். தட்சிணாமூர்த்தி தெற்கு பக்கம்தான் உட்கார்ந்துருப்பார். அப்போ வைத்தியம் பார்க்கணுன்னா அதுக்கு ஒரு தேவதை, அதை பிரார்த்தனை செஞ்சுட்டு நம்ம பண்ணும் பொழுது வைத்தியம் சக்சஸ். இலுமினாட்டிகள் இதில் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா எந்த தேவதையை எப்படி வழிபட வேண்டும் என்று ரூல்ஸ் வச்சுருக்காங்க. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போ ஒவ்வொரு குறிப்பிட்ட காரியம் நமக்கு நடக்கணும்னா அதற்கு சில வழிமுறைகள் இருக்குது. அந்த வழிமுறைகளை கடைபிடிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அதன் சக்தி நமக்கு கிடைக்கும். வாழ்க வையகம். நண்பர்களே, சித்தர் சமாதி, ஜீவ சமாதிக்கு செல்வது சிறப்பு. என்ன கேட்டால் அங்கே போகாமல் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்களோ அந்த இடத்துல ஒரு வினாடியில் நீங்கள் தியானம் செய்தால் இறைவனுடைய சக்தி கிடைக்கும். அங்கே தான் போகணும்னு அவசியம் இல்லை. எதுக்கு அங்கே போகிறோம்னா அது ஒரு செட்டப். இப்போது கோவிலுக்கு எதுக்கு போகிறோம்னா, கோயிலுக்கு போகும்போது அந்த அட்லீஸ்ட் ஒரு அரை மணி நேரம் இறை சிந்தனையோடு இருப்போமா இல்லையா? கோயிலுக்கு வந்துட்டோமேன்னு சொல்லி இறைவனை கும்பிடுவோமா இல்லையா? இறைவனை கும்பிடுவதற்கான ஒரு அரேஞ்ச்மெண்ட் இதுதான் மத வழிபாட்டு தலங்கள். இப்போ நம்ம வீட்டில் பாத்ரூம் இருக்குன்னா அங்கே பாத்ரூம்க்கு என்னென்ன பண்ணால் வேணுமோ அதானே வச்சுருப்போம். அங்கே சீரகம், கடுகு, வெந்தயம் வச்சுருப்போமா? பூஜை ரூமில் பூஜைக்கான ஒரு இடம், பெட்ரூமில் படுக்கிறதுக்கான ஒரு இடம், கட்டில் தலைகாணி கொண்டு வந்து சமையல் ரூமில் போட்டு வச்சுருப்போமா? சமையலறை என்பது சமையல் செய்வதற்கான ஒரு ஃபெசிலிட்டி இருக்கிற இடம். படுக்கை அறை என்பது படுக்கைக்கான ஒரு ஃபெசிலிட்டி இருக்கிற இடம். அதுபோல இறைவனை நாம் நினைப்பதற்கான ஒரு இடம்தான் மத வழிபாட்டு தலம். உங்களால் இருக்கிற இடத்துலையே இறைவனை நினைக்க முடியும்னா நீங்கள் வழிபாட்டு தலத்துக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. அடுத்தது தேவதைகள், ஏஞ்சல்ஸ் அப்படிம்பாங்க. எனக்கு தேவதைகள்லாம் உதவி செய்வாங்க அப்படிம்பாங்க. ஏஞ்சல்ஸ் எல்லாம் உதவி செய்வாங்க. அது யாரு? அந்த தேவதையெல்லாம் யாருன்னு பார்க்கலாங்க.
எல்லாமே இறைவன் தாங்க. இறைவன் தான், புரிஞ்சுக்குங்க. இறைவன் தான் எல்லாம். தேவதைகளுக்கெல்லாம் தேவதைன்னு என்னென்னா புரிஞ்சுக்குங்க, குறிப்பிட்ட ஃப்ரீக்குவென்சி உள்ள ஒரு அலைவரிசைக்கு பேர் தேவதை. இப்போ ரேடியோ இருக்கு இல்லைங்களா? ரேடியோவில் 101ன்னு வைக்கும் பொழுது வானவில் எஃப்எம் எடுக்குது. 103ன்னு வச்சிங்கன்னா வேற ஒரு எஃப்எம் எடுக்குது. இது என்னது? தேவதை. இதுக்கு தாங்க ஒரு ஃப்ரீக்குவென்சி, ஆங்கிலத்தில் ஃப்ரீக்குவென்சி அப்படிங்கிறது தான் தேவதை. அப்போது நமக்கு பணம் வேணும்னா ஒரு குறிப்பிட்ட தேவதையை வழிபடணும்னு சொல்லியிருப்பாங்க. நீங்கள் இறைவனை வழிபட்டால் பணம் கிடைச்சிரும். புரிஞ்சுக்கங்க. தேவதைங்கிறது என்னன்னா குறிப்பிட்ட ஒரு சக்தி கிடைக்கிறதுக்கு குறிப்பிட்ட மாதிரி பிரார்த்தனை செய்யணும். இப்போ கல்விக்கு ஒரு கடவுள் சொல்லுவாங்க. அந்த கடவுள்கிட்ட வேற ஒரு ஒரு இசை அமைப்பா இசைக்கருவி இருக்கும். கல்விக்கு சரஸ்வதி அப்படின்னு சொல்றாங்கன்னா, சரஸ்வதி கிட்ட என்ன மாதிரியான இசைக்கருவி இருக்கு, அவங்க என்னென்னமெல்லாம் சாப்பிட்றதுக்கு வச்சுருக்காங்க, படைக்கிறதுக்கு சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் என்னென்னா நமது முன்னோர்கள் நம்ம கொடுக்குற இன்ஃபர்மேஷன். இந்த குறிப்பிட்ட இசைக்கருவியை மீட்டி அதன் மூலியமாக சத்தத்தை கேட்டால் நமக்கு கல்வி அறிவு அதிகரிக்கும். இறைவனுக்கு படைக்கிறதில்லை, இறைவன் அவர் ஒன்றும் சாப்பிட போகிறதில்ல. இந்த பொருளை எல்லாம் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மெமரி கெப்பாசிட்டி அதிகமாகும்னு நேரடியாக சொல்லாமல் அதற்கு ஒரு இறைவன் சொல்லிடுவாங்க. வீரத்துக்கு ஒரு இறைவன், வீரத்துக்கு இறைவனுக்கு வேற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும், வேற ஒரு உணவுகள் இருக்கும். தட்சிணாமூர்த்தி தெற்கு பக்கம்தான் உட்கார்ந்துருப்பார், தெற்கு பார்த்து தான் உட்கார்ந்துருப்பார் எல்லா கோவில்லையும். ஏன்னா வடக்கு பார்த்து ஒரு கலையை கற்றுக்கொண்டால் கலை நன்றாக ஞாபகம் இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக அவரை தெற்க பார்க்க உட்கார வச்சிருவாங்க. அப்போ சொல்லுவாங்க, கலை கற்றுக்க வேண்டும் என்றால் தட்சிணாமூர்த்தி கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குன்னு. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஆட்டோமேட்டிக்காக வடக்கு பக்கம் பார்த்து கும்பிடுவோம். இப்போ வடக்கு பார்த்து பிரார்த்தனை செய்தால் கலைகள் மேம்படும். காதை பிடிச்சி இப்படின்னு இழுத்தோம்னா மெமரி கெப்பாசிட்டி அதிகமாகும். கொழுக்கட்டை சாப்பிட்டால் மெமரி கெப்பாசிட்டி அதிகம். இப்படின்னு புரிஞ்சுக்குங்க. இப்படி நேரடியாக ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுப்பதற்கு பதிலாக எல்லா மதங்களிலும் எல்லா இனங்களிலும் எல்லா ஜாதிகளிலும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இன்டைரக்டாக சில விஷயத்தை சொல்லியிருப்பாங்க. அதில் உள்ள சூட்சமத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
அப்போ தேவதைகள் அப்படின்னா என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு பணம் வேணும்னா அதுக்கு எந்த மாதிரி பிரார்த்தனை செய்யணும், எந்த மாதிரி உணவு சாப்பிடணும், எப்படி நாம் மந்திரங்கள் உச்சரிக்கணுங்கிற அந்த வித்தையை கற்றுக்கிட்டு அந்த குறிப்பிட்ட தேவதைக்கு, இந்த தேவதைக்கு இந்த சாங்கு தான் பிடிக்கும், இந்த ராகம் தான் பிடிக்கும்னு சொல்லி சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதை செய்யும் பொழுது அந்த குறிப்பிட்ட தேவதை நமக்கு ஆசீர்வாதம் வழங்குவார்கள். தேவதை என்பது ஃப்ரீக்குவன்சி. அப்போ மெமரி வேணும்னா அதுக்கு ஒரு ஃப்ரீக்குவன்சி ஆன் பண்ணணும். அப்போ அதுக்கு ஒரு தேவதை ஏஞ்சல். பணம் வேணும்னா அது வேற ஒரு ஃப்ரீக்குவன்சி. வீரம் வேணும்னா அதுக்கு வேற ஒரு ஃப்ரீக்குவன்சி. தாம்பத்திய உறவு வேணும்னா அதுக்கு வேற ஒரு ஃப்ரீக்குவன்சி. குழந்தை பாக்கியம் வேணும்னா வேற ஒரு ஃப்ரீக்குவன்சி. இப்படி ஃப்ரீக்குவன்சி அப்படிங்கிற இந்த ஆங்கில வார்த்தையைத்தான் தேவதைகள், ஏஞ்சல்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஒவ்வொரு குறிப்பிட்ட காரியம் நமக்கு நடக்கணும்னா அதற்கு சில வழிமுறைகள் இருக்கு. அந்த வழிமுறைகளை கடைபிடிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக அதன் சக்தி நமக்கு கிடைக்கும். அப்போ அந்த காரியம் நிறைவேறும். அதனால் ஏஞ்சல்ஸ் வச்சிருக்கிறாங்க. நீங்கள் அதெல்லாம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களுக்கு டைம் இல்லை, அதுக்கான ஃபார்முலாலாம் தெரிலன்னா நேரடியாக நீங்கள் இறைவனை நீங்கள் பிரார்த்தனை செய்து கொள்ளலாம். ஏஞ்சல்ஸ்கிட்ட கேட்கறதுக்கு டைரக்டாக இறைவன்கிட்ட போயிடலாம். நீங்கள் புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். இந்த ஏஞ்சல்ஸ்லாம் என்ன, தேவதைகள்னா என்னன்னு உங்களுக்கு புரியாமல் இருக்கிறதுனால அதை புரிய வைக்கிறதுக்காக நான் பேசிட்டு இருக்கேன். அப்போ வைத்தியம் பார்க்கணுன்னா அதுக்கு ஒரு தேவதை, அதை பிரார்த்தனை செஞ்சுட்டு நம்ம பண்ணும் பொழுது வைத்தியம் சக்சஸ். சண்டை போடுறதுக்கு ஒரு தேவதை. இந்த மாதிரி குறிப்பிட்ட சக்தியை நாம் கிடைப்பதற்காக ஒரு ரிச்சுவல், ஒரு வழிபாட்டு முறை, இதற்கு பெயர் தான் தேவதைக்கான பயிற்சி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி நிறைய இருக்குதுங்க. இதையெல்லாம் ஆவணப்படுத்தி கொடுக்கறதுக்கு எனக்கு நேரம் இல்லை. நிறைய இருக்குது. நீங்கள் அதை தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. உங்களுக்கு புரியறதுக்காக ஜென்ரலாக அவுட்லைன் கொடுக்குறேன். தேவதைகள், ஏஞ்சல்ஸ்னா என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. இலுமினாட்டிகள் இதில் ரொம்ப தீவிரமாக இருப்பாங்க. அவங்க அவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும்னா எந்த தேவதையை எப்படி வழிபட வேண்டும் என்று ரூல்ஸ் வச்சுருக்காங்க. அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. இப்படி எல்லா இனத்திலும் எல்லா மதத்திலும் இந்த மாதிரி வழிமுறைகள் இருக்குது. என்னை பொறுத்தவரை இந்த தேவதைகள் வழிபடுவதை விட அதில் நிறைய குழப்பங்கள் இருக்குது. இது ஒருத்தர் இது சரியும்பாரு, இன்னொருத்தர் அது சரியும்பாரு, இப்படி தான் பாரு. இதை கற்றுக்கிறது ஒரு பெரிய வேலை. அதுக்கு பொதுவாக என்னை பொறுத்த வரைக்கும் டைரக்டாக இல்லாமல்ல இறைவா எனக்கு வீரத்தை கொடு, எல்லாமல்ல இறைவா எனக்கு அன்பை கொடுன்னு கேட்டு டைரக்டாக அவர்கிட்டே கேட்டுட்டு போயிடலாம். இது ரொம்ப ஈஸியாக இருக்குது.